இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கேரளா ஸ்பெஷல் பாலடை பிரதமன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் நமக்கு எப்படி ஸ்வீட்னா பாயாசம் நினப்பு வரோமோ, வடை பாயாசம் எல்லா விசேஷத்துக்கும் நம்ம செய்வோமோ, அதே மாதிரி அவங்க ஊரில் இப்போ ஓணம் வர்றதுனால ஓணம் ஸ்பெஷலாக இது எல்லார் வீட்லேயுமே அவங்க செய்வாங்க. அதை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதுக்கு நான் ஒரு 4 பேர் குடிக்கிற அளவுக்கு நான் இதில் செய்ய போகிறேன். இப்போ பச்சரிசி 1.5 கப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பால் சின்ன கப்பில் ஒரு கப்பில் நம்ம அளந்தோம்னாக்கா 200 கிராம் அரிசி வரும். இப்போ நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இதை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குவோம். நல்லா ஊறினா தான் நமக்கு ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக உங்களுக்கு மாவு அரைஞ்சி வரும். அரிசி கம்மியாக போட்டிருக்கிறதுனால சின்ன ஜார்லேயே போட்டுக்கலாம். இதுலேயே 2 ஏலக்காவை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்குவோம். எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவு தண்ணி ஊற்றி இப்போ மாவை நல்லா உங்களுக்கு அப்படியே ஃபைனாக இருக்கிறது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கின்னு இப்போ பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு நமக்கு நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு. ஒரு கப்பு அளவு தண்ணி ஊற்றிருந்தேன். இது எனக்கு சரியாக இருந்துச்சு. உங்களுக்கு பதத்தை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதே அளவுக்கு தான் நம்ம மாவு அரைச்சி எடுத்துக்கின்னு, இல்லைனாக்கா உங்களுக்கு அடை உங்களுக்கு சாஃப்டாக வராது, அப்படியே அழுத்தமாக ஆகிடும். மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அடை உங்களுக்கு சாஃப்டாக வரும். இதுவை வாழை இலையில கூட செய்வாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லேசாக ஒரு கோடு போடும் போது அப்படியே பளிச்சுன்னு நமக்கு ஆப்பை தெரிகிறது மாதிரி இருக்குன்னு, அதுதான் நமக்கு சரியான பக்குவம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிளேட் இருந்தாலும் கொஞ்சம் பெரிய அளவில் உள்ள பிளேட் இருந்தாலும் இப்போ மாவை சுற்றி பார்க்கும் போதே நல்லா தெரியுது. எக்ஸ்ட்ரா மாவு அதில் நல்லா தங்கி இருந்துச்சுனாக்கா அதையும் கொஞ்சம் வடிகட்டிக்கங்க. நமக்கு தேவை ஒரு மெல்லிசாக இருக்கிறது மாதிரி ஒரு அடை தான் இப்போ நம்ம செய்யணும். ஒரு அப்பளம் மாதிரி இருக்குன்னு அந்த அளவுக்கு நம்ம செய்யணும். இப்போ பெரிய தட்டு சின்ன தட்டு எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி மாவு ஊற்றிக்கங்க. இடைவெளி இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் மாவை நம்ம அடை எடுக்கும் போது நம்ம அதை பிச்சு தான் போட போகிறோம். அதனால் இப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இதுவே அவங்க செய்கிற அதே முறைப்படி நம்ம செய்கிறதா இருந்தாக்கா வாழை இலையில் வச்சு இந்த மாதிரி மாவை இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காக கொஞ்சம் ஆக்கிட்டு அதை அதே மாதிரி தடவி விட்டு நம்ம வாழை இலையில் வச்சோம்னாக்கா இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது சிம்பிளாக நம்ம முடிச்சிடலாம். இப்போ இதே மாதிரி இட்லி சட்டியில் நம்ம இட்லி தட்டை கொஞ்சம் கவுத்தா மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி உள்ள நம்ம எத்தனை தட்டு வேணுமோ சின்ன சின்னதாக இதே மாதிரி வச்சுக்கலாம். பெருசாக இருந்தாக்கா ஒரே தட்டுலேயே வச்சு அவிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம மாவு வெந்த பிறகு உடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வைக்க வேணாம், ரொம்ப அழுத்தமாக போயிடும். ரொம்ப நேரம் வச்சுருந்தாக்கா ஒரு 2 நிமிஷத்துலேயே கொஞ்சம் கலர் மாறின பிறகு நீங்கள் எடுத்துருங்க. இப்போ இதே மாதிரி லேசாக கத்தியை வச்சு இப்படி எடுத்து பார்த்தோம்னாவே அழகாக சூப்பராக நமக்கு அப்படியே ஒரு அப்பளம் மாதிரி எடுக்க வந்துடும். இப்போ இதுதான் சரியான பதம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாவு சாஃப்டாக அப்படியே ஒரு மெல்லிசாக ஒரு துணி மாதிரி இருக்குன்னு. மொத்தமாக இருந்துச்சுனாக்கா நல்லா இருக்காது. இதே மாதிரியே பார்த்துக்கோங்க நீங்கள். அதே மாதிரி மாவு திக்காக இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி சாஃப்டாக உங்களுக்கு வராது, அழுத்தமாக இருக்கும்.
ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரியே ஊற்றி நம்ம அவிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக நமக்கு சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இப்போ இதையே கையில் இப்படி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி பீஸ் எடுத்துக்கலாம். இதுவே உங்களுக்கு இந்த மாதிரி அடை செய்ய தெரியல அப்படின்னு சொன்னாலும் ரெடிமேடாக உங்களுக்கு இந்த மாதிரி அடையே விற்கிது. அதையே நீங்கள் வாங்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு சட்டியில் போட்டுட்டேன். இப்போ இது கூடவே ஒரு 3/4 கப்பு அளவு நான் இதில் சர்க்கரை சேர்த்துருக்குறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு பாதி அளவு தான் இனிக்கிறது மாதிரி சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு தேங்காயில் நான் பால் புழிஞ்சிட்டு ரெண்டாவது பாலை எடுத்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற பாலை இது கூட சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம தண்ணியே இதில் சேர்க்கக்கூடாது. தேங்காய் பாலில் முதல் பால் ரெண்டாம் பால் மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவு. இதுக்கு நெய் வாசமும் தேங்காய் வாசமும் சர்க்கரை வாசமும் தான் இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டாம் பால் உள்ள பாலிலேயே இதை நம்ம வேக வச்சுக்கின்னு இப்போ இது நல்லா திக்காக இந்த மாதிரி வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம மொதல் பால் எடுத்து வச்சுருக்கோமே, அந்த பாலை எடுத்து இதில் ஊற்றிக்கின்னு, அந்த பால் கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ அதனால் அந்த பாலை இப்போ இதில் ஊற்றியாச்சு. இப்போ ஊற்றிட்டு லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காக இருக்கிறதுக்கு அந்த மாவுலேயே நம்ம கரைச்ச அரிசி மாவுலேயே கொஞ்சம் எடுத்து வச்சதை இப்போ அதையும் இது கூட கலந்துக்குவோம். அதிகமாக கலந்துக்க வேணாம், இந்த மாதிரி கொஞ்சமாக கலந்துக்குவோம். இன்னும் நமக்கு திக்காக வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி திக்காக வந்திருக்கு அப்படின்னு. கேரளா சமையலை பொறுத்த வரைக்கும் தேங்காய் பால் தேங்காய் எண்ணெய் இல்லாமல் அவங்க சமையலே இருக்காது. அதுதான் அவங்களுக்கு இன்னும் அந்த சமையலோட டேஸ்ட்டை அதிகமாக்கி கொடுக்கும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் இதில் நெய் தேவைப்பட்டாலும் நெய் ஊற்றிக்கங்க, இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். அதே மாதிரி முந்திரி திராட்சையும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்பூனில் எடுத்து இந்த அடை பிரதமனை சாப்பிடக்குள்ள இந்த மாதிரி முந்திரியும் திராட்சையும் நம்ம வாயில் படும்போது இன்னும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாய்க்கு ஒன்றுன்னு அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை தாளிச்சதை இப்போ இதில் போட்டுக்குவோம். அவ்வளோதான், சூப்பரான அடப்பிரதமன் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. நம்ம இதுக்காக கேரளாலாம் போய் சாப்பிட்ணுன்னு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டிலையே நம்ம செஞ்சு சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம சாப்பிட்லாம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே நம்ம ஊர் பாயாசம் மிக்ஸு எப்படி கிடைக்கிதோ நம்ம உடனே அதை சிம்பிளாக எடுத்து நம்ம பாயாசம் செய்கிறது மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த அடை மிக்ஸும் எல்லா கடையிலையுமே கிடைக்கிது. அதையும் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா சிம்பிளாக அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கங்க. எப்போவுமே ஒரே மாதிரி சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், ரவா பாயாசம் இப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டே இல்லாமல் இந்த மாதிரி அடை பிரதமனையும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு மணக்க மணக்க சாப்பிட கொடுக்கலாம். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?